வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாள் சிறப்பு, பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன், இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை ஆறு ஐந்திற்கு. இன்றைய சூலம் தெற்கு, சூல பரிகாரம் தைலத்தை பயன்படுத்துவது. இன்றைய திதி இரவு ஏழு மணி வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழு நாளும் சித்த யோகம். இன்றைய கர்ணம் காலை ஏழு நாற்பது வரை தை தூளம், பின்பு இரவு ஏழு மணி வரை கரசை கர்ணம், பின்பு மறுநாள் வரை வணிசை கர்ணம். இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு பதினைந்து வரை பரணி நட்சத்திரம், பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம் நட்சத்திரம் உத்திரம். இன்றைய கிரக சஞ்சாரம். மேசராசியிலே குரு பகவான் மதியத்திற்கு மேல் சந்திர பகவான் ரிஷப ராசிக்கு பயணம் செய்கிறார். இன்று கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே செவ்வாய் சந்திரன், மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் ஆகிய கோச்சார சஞ்சாரங்கள். இன்று வளர்பிறை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் கிருத்திகை விரதம் இருக்கலாம். முருகனை வழிபட தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். இன்றைய நாளில் செய்யக்கூடிய காரியங்கள்: நிலத்தை தோண்டுவதற்கும், கடன்களை கட்டுவதற்கும், மருந்து உண்ணுவதற்கும், வீர விளையாட்டை பயில்வதற்கும் இன்று சிறப்பான நாள். மேசராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்து வந்த சந்திர பகவான் இன்று பகல் பொழுதில் தன்னுடைய இரண்டாவது வீட்டிற்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சியாகிறார். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் சென்று அமர்வது கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகள் தனவரவுகள் தடையின்றி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கைவந்து சேரும். வியாபாரத்திலும் அலுவலகத்திலும் அதீத உழைப்பை ஏற்படுத்தும். உழைப்புக்கேற்ற மதிப்பும் ஆதாயமும் உண்டாகக்கூடிய நாள்.
இன்று உறவுகளிடையே மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திரன் வந்து அமர்வதால் மனதளவில் ஒருவித தாழ்வு மனப்பான்மைகள் தோன்றி மறையலாம். தங்களுடைய மன எண்ணங்களில் சிந்தனைகளில் கவலைகள் தோன்றி மறையலாம். பழைய நினைவுகள் வந்து சோர்வை உண்டாக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். வியாபாரம், தொழில், அலுவலகங்களில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகி மறையும். உறவுகளையும் நட்புகளையும் சற்று நிதானத்துடன் கையாள வேண்டிய நாளாகவும் நட்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சந்திரன் அமரும்போது தங்களுடைய வாகனங்களையும் இருப்பிடத்தையும் பழுது நீக்கக்கூடிய நாளாகவும், ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், விரய செலவுகளையும் வீண் பயணங்களையும் உருவாக்கக்கூடிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஊழியர்கள் அலுவலகத்தில் பயனாற்றுபவர்களுக்கு தங்களுடைய எதிர்பார்ப்பு கிடைப்பதில் தாமதம் ஏற்படக்கூடிய நாளாகவும், தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய மன மகிழ்ச்சிக்காக செலவழிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இதுவரை தங்களிடம் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்களுக்கு சாதகமான நாளாகவும், வியாபாரத்திலும் தொழிலும் அலுவலகத்திலும் சில சில நுணுக்கங்களை தெரிந்து வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், கால்நடை செல்ல பிராணிகள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பெரியோர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்கக்கூடிய நாளாகவும், சற்று ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது புது மாற்றங்களை உணரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் இன்று வந்து அமர்கிறார். இன்று சந்திராஷ்டமம் நிறைவு வரக்கூடிய நாளாகவும் அமைவதால் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் வழியில் பொறுமையுடன் இருந்து வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், பணிபுரியும் இடத்தில் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மன மகிழ்ச்சி பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் வந்து இன்று அமர்வது, இன்று மதியத்திற்கு மேல் சந்திராஷ்டமம் ஏற்படுவது தாயாரிடமும் குடும்பத்தாரிடமும் உறவுகளிடமும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். இன்று பகைகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த எண்ணங்களை உருவாக்கி கவலைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தொழில், வியாபாரம், அலுவலகம், பங்குதாரர்கள், சக ஊழியர்கள், நண்பர்களிடையே சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தெய்வ சக்தி ஆன்மீக நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்வது பழைய மறைந்த பிரச்சனைகளை எழுப்பி அதற்கு முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும், வாகன வாகனங்களில் செல்பவர்கள் நிதானமாக செல்ல வேண்டிய நாளாகவும், வாகனங்களில் பழுது ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் தொழிலில் குருட்டு லாபம் ஏற்படக்கூடிய நாளாகவும், தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு முயற்சி செய்யக்கூடிய நாளாகவும், சற்று விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு உருவாகக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் வந்து அமர்வது கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து நெருக்கத்திற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் தோற்றப்பொலிவு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணி உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், நண்பர்கள் அலுவலகத்தில் இருப்பவர்கள் சற்று ஆதரவாக செயல்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் நுட்பங்களை புரிந்து அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், எதிர்பார்த்த சில திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், செல்வாக்கு மிகுந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த காரியத்திற்கு முடிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ராசி அன்பர்களே, தங்களுடைய உழைப்பு ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இது எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், குழப்பமான சிந்தனைகள் ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாகவும், வேலையாட்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வியாபாரத்திலும் தொழிலிலும் அலுவலகத்திலும் முன்கோபம் ஏற்படக்கூடிய நாளாகவும் முன்கோபம் ஏற்படக்கூடிய நாளாகவும் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் செலவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை உயரக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது, அஷ்டமஸ்தான் இருப்பது கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் தங்களுடைய சேமிப்பை கரைக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், வெளி இடங்களில் சென்று உணவருந்தக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. அலுவலகங்களில் புதிய பொறுப்பு, புதிய அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகவும், மன சந்தோஷத்திற்காக செலவு செய்யக்கூடிய நாளாகவும், அமைதி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இன்று சந்திரன் இருந்து மதியத்திற்கு மேல் நாலாம் இடம் பெயர்ச்சியாவதால் மனதில் புதிய புதுவித இலக்குகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தைரிய வீரியத்தினால் பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், சிறு தூர பயணங்களினால் பொருளாதார சேர்க்கையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், உறவுகளும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வீடு மற்றும் வாகனங்களின் பராமரிப்பிற்கு செலவு ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபார அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அமைதியை வேண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய இலக்குகளை நிர்ணயிக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ராசி அன்பர்களே, இன்று பிற்பகலுக்கு மேல் மூன்றாம் இடத்தில் சந்திரன் செல்வது எதையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் தைரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்களிடத்தில் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும், முயற்சிகளில் எதிர்பார்த்த வரவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சொந்த ஊர் சொந்த இடம் சார்ந்த சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய திறமைகளை உழைப்பின் மூலம் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகளையும் உறவுகளையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.